வந்திருக்க பத்திரிகையாளர் எல்லாருக்கும் என்னோட வணக்கம் நான் மிடில் கிளாஸ் படத்தோட டேரக்டர் கிஷோர் முத்ராமையம் இப்போ கோயம்புத்தூருக்கு பேட்டர்ன்ஷிப்புக்காகவும் மக்களை நேரடியாக போய் பார்க்கறதுக்காகவும் வந்திருக்கோம் கோயம்புத்தூர் மட்டும் இல்லை திருச்சி தஞ்சாவூர் எல்லா இடம் சுற்றி வந்துகிட்டு இருக்கோம் நல்ல ரெஸ்பான்ஸு மக்கள் இந்த படத்தை ரொம்ப கொண்டாடுறாங்க நல்லா தெரியுது இப்போ புதன்கிழமைனாலும் அரங்கு நிறைந்து தான் இருக்குது போகிற இடத்துல நல்ல ரெஸ்பான்ஸாக இருக்கு இது முக்கியமாக இது நீங்களும் கொண்டு போய் சேர்த்தீங்க பெரிய ஒரு நன்றியை நான் சொல்லிக்கிறேன் இன்னும் இது மக்கள் இன்னும் கொஞ்சம் வந்தாங்க அப்படின்னா இன்னும் இருக்கு இதுவரையும் வந்துகிட்டு இருக்காங்க இன்னும் நிறையா பேர் பார்த்தாங்கன்னா ஏன்னா இது ஓடிடியில் பார்க்கலாம் அப்படின்னு ஒரு கணக்குல இருப்பாங்க இது ஓடிடியில் பார்க்கக்கூடிய படம் இல்லை ஏன் அப்படின்னா நம்ம வீட்டில் உட்காந்து நம்ம பார்க்கும்போது அட்லீஸ்ட்டு உள்ளே கிச்சனில் வளர்ப்போ இல்லை அப்படின்னா நம்ம பாஸ் பண்ணிட்டு தான் போய் வேலையை பார்த்துட்டு வர்ற சூழ்நிலை இருப்போம் இது நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா கனெக்ஷன் இதாகும் ஏன்னா ஒரு ஃபேமிலி டிராமாவாக வந்து அடுத்து த்ரில்லர் ஆகி அடுத்து சென்டிமெண்டா இதை படம் முடியும் அதனால் நீங்கள் தேட்டரில் ஒருங்கிணைத்து பாத்தீங்கன்னா இது ரொம்ப உங்களுக்கு கனெக்ட் ஆகும் உங்களுக்கு நடந்த ஒரு விஷயமா இருக்கும் நீங்கள் தேட்டரில் வந்து பார்க்குறது ரொம்ப நல்லது நீங்கள் பாருங்கள் தேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் பார்த்து நீங்கள் எங்களுக்கு ஒரு ஆதரவு கொடுங்க இது எத்தனை கனெக்ஷன்

அதனால பேஸ்டாக டூ பண்ணி நம்ம போட்டிருப்போம் என்னன்னா எங்கள் அத்தை மாமா இவங்களோட ரெண்டு பேரோட கேரக்டர் எடுத்துக்கிட்டு அவர் வந்து எங்கள் மாமா வந்து கொஞ்சம் எப்படின்னா கொஞ்சம் ஃபேட்டியாக இருப்பார் கொஞ்சம் நேரடியாக கொண்டாடிட்டு பேச மாட்டார் கொஞ்சம் ஏதாவது முனைவி முனைவி பேசுகிற ஒரு இருப்பாங்க எங்கள் மாமா அத்தை வந்து ரொம்ப சீருவாங்க இந்த ரெண்டு கேரக்டர் டிசைனை வச்சுக்கிட்டு தான் அதுலேருந்து கதையை ஆரம்பித்து வேற ஒரு விஷயம் நமக்கு நம்ம லைஃப்பில் ஏதாவது ஒன்று எங்கேயோ ஒன்று மிஸ் பண்ணிடுவோம் அது நம்மளை சுற்றி தான் இருக்கணும் நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது இது ரெண்டையும் ஒன்றா சேர்ந்த ஒரு கதை தான் இது மன்னார்குடி போயிருந்தான் இவரு சொந்த ஊருக்கு அவங்க அத்தை எல்லாம் வந்திருந்தாங்க அவங்க பேரை கூட சொல்லி கொடுப்புல இந்த கேரக்டர் தலைவா இவங்க தான் அன்புகாட்டிதான் கண்டிப்பா அதோட இது இருக்கு அது என்னன்னா இந்த படம் வந்து இந்த கதை உருவாகுறது கிடைக்கதையே ரொம்ப புதுசு திருப்பி இந்த மாதிரி ஒரு அமைப்புல எழுத முடியாது

இது அப்படி இல்லைண்ணே இது கம்யூனிசன்னு கூட நீங்கள் ஒரு நீங்கள் இந்த படமாக வைப்பாங்கண்ணா ஒரு கார்ல் மார்க்ஸ் கேரக்டர் எப்படி இருப்பா அப்படின்னா நீங்கள் அந்த இதுக்கெல்லாம் போய் அவங்கப்பா கம்யூனிஸ்ட்டு அவர் கார்ல் மார்க்ஸ்னு பேர் வச்சுருப்பாரு இந்த கார்ல் மார்க்ஸ் எப்படி இருப்பான்னா அவனுக்கு தேவை வந்து ஒரு ரெண்டு ஏக்கர் நேரம் ஒரு வீடு ஒரு குறுகிய வர கார்ல் மார்க்ஸுன்றது எப்படி விருதுநிலை மக்கள் அப்படி போகிறாங்கிறாங்க அந்த பேரை வந்து அதுதான் அப்படித்தான் இருக்குமே தவிர நீங்க நினைக்கிற மாதிரி அதுக்குள்ள போகாதீங்க இது படமும் படமா பாருங்க இல்ல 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 அவங்க அப்பாவுக்கு இருக்க வேண்டியது மகனுக்கு அவசியம் இல்லை இல்ல எங்க அப்பாவுக்கு இருக்க தானம் தர்மம் இது எனக்கு இருக்க அந்த இருக்கலாம் நான் எனக்கு இருக்கலாம் பிளட்டில் இருக்கலாம் ஆனா சூழல்னு ஒன்று இருக்கு சூழல்னு ஒன்று இருக்கு மக்கள் ஒன்று இருக்கு அதுக்கு தகுந்த மாதிரி நடக்க முடியும் அதை வச்சு நான் சொல்றேன் நான் என்னன்னா பேரை வச்சு சொல்றேன்

இப்போ திராவிட சித்தாந்தமும் கம்யூனிஸ்ட் சித்தாந்தமும் ரெண்டு இரு வேறு இது வந்து உலகளாவிய சித்தாந்தமாக கம்யூனிஸ்ட்டை ஃபாலோ பண்ணிட்டு இங்கே உள்ள சித்தாந்தத்துக்கு திராவிடத்தை எடுத்துக்கிறதுல தப்பு கிடையாது இதில் இன்னொன்று என்ன அப்படின்னா இப்போ நாங்கள் திருப்பூரில் இருக்கும்போது மாஸ்க் டீம் வந்துருந்தாங்க அப்போ கவின் சாக்க போய் நான் கேட்டேன் சார் நீங்கள் ஹீரோ கொஞ்சம் பெரிய படம் நாங்கள் வந்து இங்கே அவங்க ப்ரொமோஷன் வந்தாங்க எங்கள் ப்ரமோஷன் முடிஞ்சு நாங்கள் கேட்கும்போது கவிஞ் சார் நீங்கள் முடிதா பண்ணுங்கள் சார் அப்படி அப்படியே கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தார் சார் ரொம்ப பிரச்சனை இல்லை சார் அப்படின்னா இல்லை இல்லை நான் என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு நிப்பாட்டி அந்த இடத்துல ஒரு நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிற ஒரு கண்டா அது பெரிய விஷயம் இது தயாரிப்பு நிறுவனமாகவும் ஒத்துழைக்கணும் இப்போ ஹீரோ ஒத்துழைச்சா கூட தயாரிப்பு நிறுவனமாக வந்து அது எப்படி முடியும் அது எப்படி நம்ம போப்போ அவங்க அப்படின்னு சொல்லிவிட்டாங்க அவரும் பண்ணியிருக்க முடியாது ஆனால் அவங்களும் சேர்ந்து இது ஒத்துழைத்தாங்க அது நான் ரொம்ப ஆரோக்கியமா பார்க்குறேன் அவளுக்கு நான் மிகப்பெரிய நான் நன்றி மொழிகளை ஏற்படுவது நீங்க கட்டி போகலாம் கவின் சார் இருக்கும் ஏன்னா இதே மாதிரி செய்தியாளர் செய்தியாளர் சந்திப்புல தான் வந்து அந்த இது நடந்துச்சு அது வந்து ரொம்ப ஒரு ஆரோக்கியமான ஹெல்த்தியாக இருந்துச்சு அந்த கவின் சார் இருக்கும் ரொம்ப நன்றி பெரிய நன்றி சார் இப்போ ஃபேமிலி சப்ஜெக்ட் எல்லாேருமே நல்லா பார்த்துக்கணும் ஆனால் பட்ஜெட்டை விட சார் படத்தோட பட்ஜெட் எவ்வளவு பட்ஜெட் வந்து மூணு அவ்வளோ தான்

ஆனா என்னன்னா கதைய படமா உருவாகி அழகா வந்துடுச்சு கொண்டு போய் சேர்க்கறதுல மிகப்பெரிய போராட்டம் இருக்கு அதுல நான் தான் ஆகணும் மிகப்பெரிய போராட்டம் நான் அதுதான் எல்லா இன்டர்வியூல நான் ஏன் சொல்லிட்டு வரேன்னா இது நீங்க படம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் இது பாத்தீங்கன்னா இது ஸ்கிரீன் பிளே தான் எனக்கு கதையா சொல்லும் போதே நான் பஸ் ஹீரோ அப்படின்னு நான் முடியாதுன்றேன் நான் கதை கேளுங்க ஆமா முதன்மை கதாபாத்திரம் ஆ நீங்க சொன்ன மாதிரி கூட ஏன் ஆமா கதையும் நாயன் கூட வச்சுப்போம் கண்டிப்பா ஆமா நான் அதை உண்மை இப்ப இப்ப நான் அப்ப இப்பதான் பெரிய பெரிய ஹீரோஸ் நான் நினைச்சு பாக்குறேன் அவங்க அவங்களுக்குள்ள என்ன ப்ரெஷர் இருக்கும் ஒரு படம் நாம வந்து ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட் நம்ம இந்த இதுக்கு எவ்வளவு தூரம் ஓடுறோம் எவ்வளவு ப்ரெஷர் இருக்கு அவங்க அவங்க பட்ஜெட் எப்படி இருக்கும் அவங்க இது பண்ணியிருப்பாங்க அவங்களுக்கு என்ன ப்ரெஷர் இருக்கும் நினைக்கும் தான் சரி அவங்க வந்துருவான் ஒரு பணம் எடுத்து முடிச்சா அவங்க ஜாலியா அவங்களுக்குள்ளேயும் அவ்வளோ கஷ்டம் இருக்குது அந்த கஷ்டமே எனக்கு ஒரு பத்து வருஷம்தான் பண்ணிட்டு இருக்கேன் அதுவே எனக்கு இதாக இருக்கு இவ்வளோ இருக்கு ஒரு பணத்தை வந்து மக்களை உள்ள கொண்டு வர்றதுக்குள்ளயும் படாத வாழ்வுபட அப்படின்றது

நீங்க வந்து ஈஸியா ஒருத்தர் வந்து நீங்க அவரோட பர்சனல் தெரியாம நீங்க வந்து ஜட்ஜ் பண்ணிடுறீங்க அது ஒரு முக்கியமான காட்சி படத்துல இருக்கும் அது வந்து எவ்வளவு பெரிய அபத்தங்கிறத நம்ம இந்த படத்துல சொல்லியிருக்கோம் அதே சோசியல் மீடியானால சில நல்லது நடக்கிறது படத்துல சொல்லியிருக்கோம் எல்லா கிளாஸ்க்கு ரீச் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கோம் இன்னும் அதுக்கான வேலைகள் அடுத்த கட்டத்துக்கு இப்ப உங்களை எல்லாம் நம்பி இன்னும் இல்ல முடிஞ்சாலும் ரீச் ஆயிருக்கேன் அப்படின்னா நான் இப்ப புதன்கிழமை இப்ப நாங்க போயிட்டு வந்தோம் பாத்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸ் எல்லாம் உட்காந்து இருந்தாங்க அப்படின்றப்பே சரி ஓரளவு இது உள்ள என்ன இது கொஞ்சம் மவுத்தாக்கா போய்கிட்டு இருக்கு ஆனா இப்ப உள்ள சூழ்நிலை உங்களுக்கே தெரியும் ஒரு படம் வந்து ரெண்டு வாரம் அந்த வரையும் நம்ம தாக்கு முடிச்சோம்னா அதுக்காக தான் இந்த முயற்சி போயிட்டே இருக்கு இன்னும் கொஞ்சம் வந்து பார்த்தாங்கன்னா நல்லா இருக்கும் அதுதான் நான் முதல்ல சொன்னேன் இது ஓடிடியில பா பார்த்தாலும் உங்களுக்கு அந்த திருப்தி இருக்காது நீங்க தேட்டருக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த இது இருக்கும் இல்ல அது நம்ம படம் அது நம்ம தான் அன்னைக்கு அன்னைக்கு கூட டேரக்டர் சார் சொன்னாரு வீவர்ஸ் நான் கூட என்ன காட்ட வச்சியா பேசுறீங்க சார் அப்புறம் யோசிச்சு பார்த்தா அதுதான் இருந்தது என்ன அப்படின்னா இங்க நல்ல படங்களை நல்ல படம் நான் பார்க்கணும் அப்படின்றது இது எங்களோட கடமை எங்களோட இது இப்போ அவங்க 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 சொல்லலே எதுவும் இது பண்ணல அப்படின்றத நம்ம சும்மா இருக்க முடியாது நம்ம தான் எனக்கு என்ன ஒரு வருத்தம்னா அந்த இதுல பொறுத்த வரைக்கும் ஏன்னா எல்லா விமர்சனத்திலையும் முடிக்கும் போது ஒரு நல்ல ஃபேமிலி டிராமா பார்க்க முடியல வயலன்ஸ் இருக்கு வயலன்ஸ் இருக்குன்னே சொல்றாங்கல்ல வரும்போது இங்க வந்து பாக்க வேண்டியதானே இதை சொல்லலன்னா வந்து அவங்க கேட்க போறதே இல்ல இது பண்றது பண்ணாது யார் விருப்பம் ஒரு வாரத்துல அவங்க முடிக்கலாம் அப்ப இந்த வேலை வந்து சொல்லாம இருங்க அதுதான் நம்ம சொல்லுவோம் கடினமாக இருக்காங்க அவங்கள இங்கேருந்து வீட்டிலேருந்து தேட்டர் கூப்பிட்டு போகிறது கொஞ்சம் இதாக இருக்குது பெரிய படங்களும் ஓடணும் சார் ஏன்னா நாங்கள் சினிமாக்காரிங்க நான் வந்து அந்த படம் இல்லாமல் இந்த படம் அப்படின்லாம் சொல்றேன் ஏன்னா அதில் ஆயிரம் பேர் வாழ வைப்பாங்க இங்கே வந்து இரநூறு பேர் வாழ வைப்பாங்க அந்த படம் ஓடுறப்ப இதுவும் ஓடறோம் இதுவும் வந்து இந்த மக்கள் வந்து இதை பார்த்துட்டு வந்து நல்லா இருக்கு அப்படின்னு தேட்டரில் வந்து பார்க்குறோம் இப்போ நான் சொல்கிற விஷயம் அதெல்லாம் சொன்னேன் இது நல்ல படம் இது இப்படி பார்த்தீங்கன்னா தான் அதான் ஃபேமிலி ட்ராமா த்ரில்லரு இப்படி வந்து நீங்க ரெண்டு மணி நேரம் நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு சேட்டி சொல்ல நல்லா இருக்கும் அந்த இதுலதான் சொல்றேன் அவங்கள கொண்டு வரதான் கொஞ்சம் கஷ்டமா ஒரு மைண்ட் செட் மூலையில இருக்கு அழிஞ்சிருச்சு அதை தாண்டி வந்து ஏன் இந்த படம் பார்க்கணும்னா இது ஒரு கம்யூனிட்டி படம் யார் வர்றீங்க தெரியாத முகங்களா இருக்கும் போகும்போது தெரிஞ்ச மாதிரி உணர்வு கொடுக்கும் இது ஒரு பாசிட்டிவ் கொடுக்கறதுக்கான விஷயமா தான் அதை தியேட்டர்ல பார்த்தா தான் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும் அது வந்து மணி வேஸ்ட் ஆகாது

ஆ ஒத்துக்கங்கம் தலைவர் அது என்ன அப்படின்னு அப்புறம் யோசித்து பார்த்தா விஜய ராணி அந்த கேரட் பார்ட்டின்னு தெரியும் அன்பு ராணி அது வந்து அந்த அவ்வளோ டிமாண்ட் பண்ணுதா அந்த கதை ஆனால் அதுதான் பெரிய விஷயம் ஏன்னா மேம் மாதிரி ஒரு ஹீரோயினி தேவைப்படுது ஏன்னால் இப்போ சார் மாதிரி ஒரு கதை எடுத்துகிட்டு வராங்க அப்படி அதுக்கு நடிக்க ஒரு ஹீரோயினி வரும் ஹீரோ வந்து என்ன மைனஸா சார் அந்த சொல்லுவாங்க ஹீரோயின்

அதை தான் அந்த படம் பேசணும்னு நினைச்சோம் நான் வந்து எங்கள் சொந்தக்காரங்க வீட்டிலலாம் இதை விட தாண்டி திட்டி எங்கள் சொந்தக்காரங்க அவங்க புருஷனை திட்டி அமுச்சதெல்லாம் பார்த்துருக்கேன் அதுல இருந்து நான் ஃபில்டர் பண்ணி ஒரு ஐம்பது பர்சன்ட் அதில் கண்ணாந்து சேர்த்துருக்கேன் இது நிறையா இருக்கு அந்த இயல்பை கொடுக்கணும் க்ளோஸ்ட்டு அதுதான் அவங்க போகத்தில் என்ன ஆனாலும் பேசுவாங்க சமூகம் கண்டிப்பாக ஒரு அறம் இருக்கும் நம்ம என்ன கதை பண்ணாலும் ஒரு அறம் சார்ந்து பண்ணாலும் உறுதியாக இருக்கும் அந்த பெயர் ஜானரா கூட மாறிடும் ஃபேமிலியாக இருப்போம் ஃபேமிலி லவ் வேறே இருக்கும் அதுக்குள்ள ஒரு அறம் மட்டும் அதான் இந்தியா இட்ல பட்டியாசு பட்டியாசல் அதில் இன்ன வரையும் எதுவும் இல்லை ஏன்னா ஃபார்ம் பண்ண பில்லப் பண்ணி கொடுத்துருக்கேன் இப்போ நான் நம்ம நாளைக்கு தான் போகிறேன் நாளைக்கு போனாலும் அது என்னன்றது நான் ஃபார்ம் ஃபில்லப் பண்ணி கொடுத்தாச்சு அந்தது பண்றல. இல்ல எனக்கு ஈஸியா இருக்கு. மக்களோட இது நம்ம பர வேலைல இருக்குனால அது ரொம்ப கமிட்ட முடியும். நிறைய சர்வே இல்ல அது. அது ஒரு சமூக சார்பா ஒரு சமூகத்தை ஆமா ஆமா. நம்ம இல்ல கண்டிப்பா சோஷியல் இதை வச்சு நம்ம இது பண்ணுவோம் நிறைய விஷயம் இருக்கு. அடுத்தடுத்த படங்கள்ல இன்னும் மீறியமா வரும். இப்ப இந்த விஷயங்கள மையப்படுத்தி இதுதான் மார்க் பண்ண முடியல. நம்ம கண்ணுக்கு நேரா ஒரு அப்சர்வேஷன் இருக்கோம்ல எவ்வளவு நல்லது கெட்டது கடத்து இருந்திட்டே இருக்கு. அது எல்லாத்தையும் ஃபார்ம் பண்ணி கண்டிப்பா அடுத்தது வரும் ஆனால் எல்லாத்துலயும் அறம் இருக்கும் சமூக பார்வை இருக்கும் ரெண்டும் இருக்கும் பார்த்து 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 நல்லா இருக்கும் கண்டிப்பா ஏன்னா நம்ம சின்ன வயசுல இருந்து காதல் வர்றதுக்கு காரணமே விஜய தான் விஜய் சார் தான் காரணம் காதலோட வடிவத்தை நம்மளுக்கு புரிய வச்சதே அவர் தான் அதனால அவரோட ஃபாலோ அப் நம்மளுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கு இல்ல நான் இப்ப அந்த படத்துல நான் நடிக்க எவ்வளவு ட்ரை பண்ணேன் சார் பண்ண நடிக்க மாட்டேன் ஒரு அதனால எச் சார் போய் வந்து கேட்டேன் என்ன முடிச்சானே அப்படின்னா நான் இல்லை சார் நீங்க ஒரு டைலாக் இல்ல டைலாக் கூட வேணாம் நிக்கிற மாதிரி அப்போ போடுறோம் ஏன்னா தமிழ் சினிமா இருக்கிறவரையும் விஜய் சார் அந்த நேமும் இருக்கும் அது நம்ம நடிக்காம விட்ட அப்படின்னு ஒரு இதுல இருந்தேன் சரி அப்படின்ட்டு ஒரு கேரக்டர் பண்ணிட்டாங்க ஆனால் நான் இன்னொரு படத்தில் போய் மாட்டிக்கிட்டேன் அது பார்த்தீங்கன்னா ஆல் ஆர்டிஸ்ட் காம்பினேஷன் நான் முடியா ஏன்னா அது சின்ன படம் அது இப்போ வந்தால் சிரமம் ஆயிரும் அப்படின்ட்டு எவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு அது ஒரு வாரம் எனக்கு ரொம்ப உறுத்தலாகவே இருந்துச்சு நடிச்சிருந்துருக்கலாமே நடத்துல ஏன்னா அதுவும் லாஸ்ட் நாள் விஜய் சார் அந்த ஷெட்யூலோட முடியுது போல லாஸ்ட் நாள் எவ்வளோ ட்ரை பண்ணி பார்த்தேன் முடியலை நடிக்கும் போது தலைவருக்கு சார் கூட நிற்கணும் ஆமாம் அது வந்து

இல்ல சார் அது அவர் முடிவு எடுத்திருக்காருல்ல அது தான் தெரியும் எனக்கே எல்லாத்துக்கும் ஆசை இருக்கலாம் சார் சார் வந்து நடிக்கலாம் அப்படின்ற ஆனா அவர் ஒரு கொள்கை பிடிப்புல இருக்கலாம் அப்படின்றது அது அவர் தான் டிசைட் நம்ம நான் ரசிகரா தான் சொல்றேன் தான் சொல்றேன் நாங்க வேணாலும் சொல்லலாம் அவர் ஒரு முடிவு எடுப்பார்ல ஆஹ் என்ன பண்ணணும் அப்படி அப்படின்றது அது அவர் கையில தான் இருக்கு அடுத்து நம்ம என்ன அப்படின்னு

அடுத்து தாய் தாய்க்கழவின்னு ஒரு படம் பண்ணிருக்கேன் அப்புறம் மயிலாஞ்சின்னு ஒரு படம் பண்ணிருக்கேன் அப்புறம் இரண்டு வானம் எங்கள் டேரக்டர் ராம்குமார் சார் பார்த்தீங்கன்னா நாளை ரஜினிகாங்க அடுத்து தாய் கலவி வந்து இந்த டிசம்பர் ஜனவரியில அறிவிப்பாங்கன்னு நினைக்கிறேன் வருது அடுத்து இரண்டு வானம் பிப்ரவரி மாசம் வரும்னு நினைக்கிறேன் அப்புறம் மயிலாஞ்சி இப்ப இடையிலே வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் இதுதான் இல்ல இல்ல இது இரண்டு வானம் கொஞ்சம் பெரிய பட்ஜெட் தான் அதுக்கு பிறகு எல்லாமே சார் Thank uh you -huh.